ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். இந்த கோபம் கோபம் இருக்குது பார்த்தீங்களா, அது மனுஷங்களை கொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவப்படும்போது ஒரு நிமிஷம் நிதானித்து பேச முடியாமல் நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் ஒருத்தரை எந்தளவுக்கு காயப்படுத்துது அப்படிங்கிறது நாம் உணர்கிறோம். அந்த மாதிரி அதாவது நமக்கு ரொம்ப நெருங்கின ஒருத்தங்க நம்மக்கிட்ட அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட அழுகும் போதும், நம்மக்கிட்ட அவங்க வேதனைப்பட்டு சொல்லும்போதும் நம்ம டக்குன்னு ஒரு வார்த்தை அவங்கள பற்றி நம்ம சொல்லிடுறோம். ஆனால் அவங்க அவங்க நம்மளை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னா, இவன் இன்னைக்கு நேற்று இந்த மாதிரி நம் நம்மளை பேசலை, இவன் காலங்காலமாக நம்மளை இவன் இப்படித்தான் பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட எண்ணங்களும் சிந்தனைகளும் போயிடும். ஏன்னா மனிதனுடைய எண்ணமும் சிந்தனையும் அந்த மாதிரி தான். அதனால் கோவப்பட்டு நம்ம அப்போ பேசிடுவோம். மறுபடியும் ஒரு பத்தாவது நிமிஷத்துலேருந்து நம்மளுக்கு நிதானம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு உட்காந்தோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தப்புன்னு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும். அதனால் டக்குன்னு ஆராய்ச்சி மேலே கோவப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டிங்க அப்படின்னா அடுத்த அரை மணி நேரத்துலையோ ஒரு மணி நேரத்துலையோ தயவு செஞ்சு அவங்கள சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்டுருங்க. இல்லைன்னா என்ன மாதிரி தான் நான் அஞ்சு வருஷம் கழித்து, அஞ்சு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் கழித்து இப்போ தான் நான் போய் மன்னிப்பு கேட்டேன். ஏன்னா மன்னிப்பு கேட்குறது நம்ம கடமை, மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் அவர்கள் அவர்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க, அவரவருடைய உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா உடனடியாக போய் மன்னிப்பு கேட்டுருங்க. மன்னிப்பு கேட்குறதில்ல நாம் ஒன்றும் தாழ்ந்து போகிறது கிடையாது. நம்மளை அவங்க அதாவது இந்த உலகத்தில் நாம் மற்றவங்கள பற்றி என்ன நினைக்கிறோம், நாம் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதான் முக்கியமே தவிர மற்றவங்கள நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்கள நம்மளை பற்றி என்ன யோசிக்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் நம்ம கேர் எடுத்துக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அவங்க நம்மளை பற்றி எப்படி வேணாலும் நினச்சிட்டு போகிறாங்க, அதை பற்றி நாம் கவலைப்படணுங்கிற அவசியமும் கிடையாது இல்லையா? அதாவது அஞ்சு வருஷம் கழித்து நான் போய் மன்னிப்பு கேட்டேன், அவங்க என்ன நினச்சிருப்பாங்க எனக்கு அதை பற்றி சொல்லவே தெரியல, என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க. மன்னிப்பு கேட்க வேண்டியது நம்ம கடமை, மன்னிக்கிறதும் மன்னிக்காதும் அவர் அவருடைய உரிமை இல்லைங்களா? ஸோ மற்றவங்கள பற்றி கவலைப்படாதீங்க, உங்களை பற்றி மட்டும் கவலைப்படுங்க. உங்களுக்கு ஏதாவது கேட்க மன்னிப்பு கேட்கணுன்னு தோணுதா கேட்டுருங்க. கோவத்தில் ஏதாவது தப்பான வார்த்தைகள் பேசாதீங்க. தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷமாக நிதானிச்சு நிதானத்துக்கு வந்ததுக்கப்புறம் பேசுங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த கோவங்கிறது பார்த்திங்கன்னா மனுஷனை கொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. மனிதனை எவ்வளவு ஒரு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் கோவங்கிறது. கொண்டு போய் குழியிலேயே தள்ளிடும். அந்த மாதிரி ஒரு விஷயம் கோவங்கிறது. ஸோ யார் மேலேயும் கோவப்படாதீங்க வாழ்க்கையில். அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சது என்னமோ அதை செய்யுங்க. உங்களுக்கு மன்னிப்பு கேட்க தோணுதா கேட்டுருங்க. உங்களுக்கு ஒருத்தவங்ககிட்ட பேசணும்னு தோணுதா, ஆறுதலாக பேசணும்னு தோணுதா, அன்பாக பேசணும்னு தோணுதா பேசுங்க. அது அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கிறதுக்கு இல்லை, அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அவன் நாம் பேசுனா நம்ம மனசு சுத்தமாகுமா, நாம் நம்ம மனது பார்த்திங்கன்னா க்ளீனாக வச்சுக்கிறோமா, நம்ம மனசுக்குள்ளே ஒன்றும் இல்லையா, அதை மட்டும் யோசிங்க. மற்றவங்க எப்படி எடுத்துக்குவாங்க, மற்றவங்ககிட்ட பேசுனா மற்றவங்க எப்படி எடுத்துக்குவாங்க, மற்றவங்க என்ன பேசுவாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையவே நம்ம வாழ முடியாது. ஸோ ஏதோ இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிவிட்டு நன்றி, அனைவருக்கும் நன்றி.